கேரளா வந்து முல்லை பெரியாறு அணையை வந்து நாங்கள் எங்கள் பயன்பாட்டுக்கு அது இல்லை, அதை நாங்கள் இடிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. மேகதாட்டு அணையை நாங்கள் காவேரிக்கு குறுக்க நாங்கள் வந்து எங்கள் தேவைக்காக நாங்கள் அணை கட்டிக்குவோங்கிறாங்க. காவேரி நதிநீர் எங்கள் தேவைக்குத்தான் போதுமானதாக இருக்குது அப்படின்னு கர்நாடகா சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாலாறு அணையில் வந்து ஆந்திரா வந்து உங்களுக்கு தண்ணீர் திறந்து விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறபடி தேசிய இனங்கள் அந்தந்த தேசிய இனங்கள் அவங்கவுங்களுடைய தேவைக்காக அவற்றை பயன்படுத்தி கொள்ளுவேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம தமிழ் தேசியர்கள் எப்படி குற்றமாக சொல்கிறோம்?
குற்றம்தான். எடுத்துக்காட்டாக இந்தியாவின் எல்லைப் பகுதியில் இமயமலையில் உற்பத்தியாகின்ற சிந்து, சீலம், செனாப் மூன்று ஆறுகளும் பாகிஸ்தானில் பாய்கின்றன. இந்தியா தடுக்கவில்லை, தடுக்க முடியாது. சர்வதேச சட்டம் அது, சர்வதேச உடன்படிக்கைகள் அப்படிப்பட்டது. அடுத்தது, இந்தியாவில் உற்பத்தியாகும் கங்கை ஆறு வங்காளதேசத்துக்கு போகிறது.
சரிங்க.
பத்மாவதி என்ற பேரிலே அங்கே போய் கடலிலே கலக்கிறது. வந்து இதே கங்கை ஆறு தான். இப்படி உலகம் முழுவதும் அங்கே வந்து இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐரோப்பாவில் பல நதிகள் பல நாடுகளை கடந்து போகின்றன. இதற்கெல்லாம் சர்வதேச சட்டங்கள் இருக்கின்றன. வழமையாக காலங்காலமாக ஒரு ஆறு எங்கு உற்பத்தியாகி எந்தெந்த நாடுகள் வழியாக பாய்ந்து அந்த மக்களுக்கு பலனளித்ததோ அந்த ஆறு அப்படியே தான் பலனளிக்க வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும் தண்ணீரை என்று ஹெல்சிங்கி உடன்பாடு, அப்புறம் பல்வேறு உடன்பாடுகள் இருக்கின்றன. ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் இப்போ மேக்கேதாட் காவேரியை வைத்துக்கொள்வோம். காவேரியில் பெய்கின்ற மழை, அந்த பகுதியில் காட்டில் பெய்கிற மழையெல்லாம் கர்நாடகத்தில் உற்பத்தியான மேகத்தினால் வந்ததல்ல. பல நாடுகளில் பல பகுதிகளில் உள்ள மேகங்களினால் பல நாடுகளைச் சேர்ந்த காற்று வீசி வருவதனால் எங்கெங்கோ போய் என்னென்னமோ சேர்ந்து அது இயற்கை வழங்குகிறது. இயற்கை வழங்கி அது இயற்கையாக பல்லாயிரம் ஆண்டுகளாக ஓடி வந்து நம்ம கடலிலே கலக்கிறது தமிழ்நாட்டிலே. எனவே அந்த மரபு ரைப்பேரியன் ரைட் என்று மரபு வழி உரிமை என்று ஆற்றுக்கு சட்டம் போட்டிருக்காங்க உலக அளவில். அது பாதிக்கப்படக்கூடாது. அதற்கு உட்பட்டு தான் அந்தந்த நாடு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது. அதைத்தான் எல்லா நாடுகளும் பின்பற்றுகின்றன. போர் நடத்தி கொண்டிருக்கும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அதைத்தான் பின்பற்றுகின்றன. நாம் இந்தியாவுக்குள் ஒரு இறையாண்மை இல்லாத ஒரு பிராந்தியமாக மாற்றப்பட்டு விட்டதால் இந்திய ஏகாதிபத்திய அரசு தமிழர்களுக்கு எவனவன் இடைஞ்சல் தருகிறானோ, உரிமை மறுக்கிறானோ அவனுக்கெல்லாம் கை கொடுத்து அவனை தூண்டி விடுகிறது. காவேரியில் மேக்கேத்தாட்டு அணை கட்டுறானா, அல்லது ஏற்கனவே ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி அணை கட்டி தடுத்திருக்கானா, இல்லீகல் டேம்ஸ் அதெல்லாமே அனுமதி இல்லாத கட்டப்பட்ட டேம்ஸ் தான் காவேரியில் ஏற்கனவே அந்த ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி எல்லாம்.